ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தீபாவளி ரெசிபி, நம்ம வந்து ரிங் முறுக்கு அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானது. அது வந்து அந்த ரிங் முறுக்கு எப்படி செய்யலாம் ஈஸியான முறையில் நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம ரிங் முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு கப்பு நார்மல் பச்சரிசி மாவு, இதை லேசாக வறுத்துக்கலாம். மாவை செவக்க விடாமல் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு மாதிரி வாசனை வரும், மணல் மணலாக வரும். இது நார்மலான பச்சரிசி மாவு தான். மாவு அப்படியே பச்சரிசி மாவு வறுக்காத மாவு கண்டு நம்ம போடையில் சிதறும். அது மெதுவாக வ வறுக்கணும். ஒரு வாசனை வரும், அப்போ அரைக்கலாம். இப்போ மாவு நல்லா வறுவட்டுருச்சு. அப்படி தொட்டு பார்த்தா நேரம் நேரம் அப்படியே ஒரு மாதிரி உதிரியாக அப்படி வரும். நம்ம அவ வெறும் மாவில் போடுறது ஒரு திட்டுத்தன்மையோடு விழுகும், இது ஈரத்தன்மையோடு. இது அப்படியே சலசலன்னு இருக்கும், ஒரு வாசனை வந்துருச்சு, போதும். இப்போ அதே பேனில் ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு மாவுக்கு ஒரு ஒரு கப்பு தண்ணி தான் கரெக்டாக இருக்கும். இது தண்ணி கொதிக்கட்டும். ஆயில் தண்ணி நம்ம தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், ஏன்னா கால் டீஸ்பூன் போதும். இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு பூண்டு நம்ம அரைச்சிருக்கேன் நல்லா நைஸாக, ஒன்று ரெண்டு கொஞ்சம் குறவரப்பு தன்மையோட இதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ மாவை போட்டு கிளறிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த தண்ணியை நம்ம டேஸ்ட்டு உங்கள் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு எனக்கு இது கரெக்டாக இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா இந்த காரத்தையோ உப்பையோ கூட்டிக்கலாம். இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாவை இதை அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த மாவை கொட்டிக்கலாம். இந்த மாவோட அளவு இரநூறு கிராம். இதை அப்படியே கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே கிளறுங்க, அந்த சூட்லேயே அது வெந்துக்கும். இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் போட்டுக்கிறது கரெக்டாக இருக்குது. இந்த முறுக்கு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியானதும் கூட. இப்போ இது போதும். இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா சூடு ஆறிடுச்சு. லேசான சூடு இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இருக்கிறது இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். அழுத்தி பிசைஞ்சுக்கணும். நல்லா அழுத்தி பிசைஞ்சு கெட்டியாக நம்ம கொண்டு வரணும். இப்படி பிடிச்சா வலு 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 வலுன்னு பாருங்கள், நல்லா வெந்து போச்சு, போதும். இதில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வேறு பாத்திரத்தில் கூட மாற்றிக்கிட்டு பிசைங்க. நான் இதில் பிசைஞ்சிட்டேன். நல்லா அப்படியே உங்களுக்கு கையிலே ஒட்டவே ஒட்டாது. நம்ம நெய்யெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் ஒட்டாது. நல்லா எவ்வளோ பிசைகிறோமோ அப்போ அந்த முறுக்கு வந்து விரிசல் இல்லாமல் நல்லா வரும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சாச்சு. அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த இதிலே அப்படியே உருட்டி கொண்டு வரலாம். ரெண்டு கையாலையும் உருட்டிக்கலாம். இப்படியே தேய்ச்சோன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பைய பேப்பர் பாலித்தீன் பேப்பரில் போட்டுக்கோங்க. இல்லையா கையிலே கூட நீங்கள் தே இது பண்ணிக்கலாம். கையில் கூட நான் ரெண்டு கையால் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படி வந்துருச்சு பாருங்க. எந்த லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த ப மாதிரி பேப்பர் இல்லைன்னாக்கா கனமான பிளாஸ்டிக் பேப்பர் இல்லையா நீங்கள் கையிலே தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி கடப்பாக்கல் நல்லா அதுவாக இருந்துச்சுன்னா அதில் போட்டுக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் பண்ணிக்கலாம், எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இது போதும். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இதை நல்லா மூடி எடுத்து வச்சுக்கலாம்.
நமக்கு எந்த அளவுக்கு பெருசு வேணுமா சின்னது வேணுமான்னு நம்மளே பார்த்து இது பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படியே எடுத்து நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியானது இது. நம்ம ரெண்டு கையால் நம்ம பிடிச்சி செஞ்சு செய்கிற போது இன்னும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரெண்டு கையில உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லா வரும். இந்த மாதிரி எல்லாமே தேய்ச்சிக்கலாம். மாவை வந்து மூடி வச்சுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக இருக்கிறதுனால அப்பப்போ இது பண்ணிக்கிறேன். நீங்கள் மூடி வச்சுக்கோங்க, காயாமல் இருக்கணும். இல்லைன்னா ஆயில் தடவி வச்சுக்கோங்க. எனக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் பிளாஸ்டிக் இதில் போடுற போது தேய்க்கிற போது ஈஸியாக இருக்கும். இந்த பவர் கவர் வந்து நவராமல் வச்சுக்கணும், கச்சுன்னு எதுவும் வந்து இந்த மாதிரி கடப்பாக்கல் இருந்தாலும் மேடையில் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கூட தேய்க்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இதை நல்லா வளைச்சி விட்டு ஒரு அமுத்து அமுத்துனோம்னா நல்லா வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு ரிங் முறுக்கு செஞ்சு வச்சுருக்கு. இதை ஆயிலில் போட்டு பொரிக்கலாம். இதில் ஆயில் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கிறேன், காயட்டும். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு, எடுத்து போட்டுக்கலாம் முறுக்கை. இப்போ இதை எடுத்துடலாம். அந்த சலசல படங்கினோடனே எடுத்துடலாம்.
மறுபடியும் அடுத்தது போட்டுக்கலாம். அடுப்பு எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் குறைச்சி வச்சிடலாம். அப்போ தான் உங்களுக்கு செவக்காது. ரொம்ப ஈஸியானது. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததையும் போட்டுக்கலாம். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். நல்லா இந்த சலசலப்பு அடங்கணும். இப்போ மீதி இருக்கிறதையும் போட்டுக்கலாம். நல்லா வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் பூண்டு சேர்க்குற போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. திப்பி இல்லாமல் அரைச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் திப்பி இருந்தாலும் வெடிக்கும். நல்லா ஒன்று எங்கேயோ ஒரு திப்பி இருந்து வெடி இது பண்ணுது. அதனால திப்பி இல்லாமல் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியானது. உங்களுக்கு பூண்டு வேண்டாம்னா சும்மாவே நீங்கள் மற்றதுகளை சேர்த்து செஞ்சுக்கோங்க. பூண்டு நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சி போட்டிங்கன்னா அவ்வளோ நல்ல வாசம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் திப்பி வராது. வாங்க, நம்ம தீபாவளிக்கு ரிங் முறுக்கு செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.